நண்பர்களே வணக்கம். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய் அப்படின்னு பாடுற எத்தனையோ அப்பாக்களும் இருக்காங்க. ஒரு தெய்வம் தந்த பூவி கண்ணில் தேடல் என்ன மானே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே அப்படின்னு பாடுற எத்தனையோ அம்மாக்களும் இருக்காங்க. ஆனால் அதுக்கிடையில அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து இன்னைக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த துளிராமலே போன எத்தனையோ மொட்டுக்கள் இருக்கு. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்து அவ்வளோ இதாக சொல்கிறோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தான் இந்தியாவில் வந்து அந்த கருக்கலைப்பு சட்டம் வந்து கொஞ்சம் தீவிரமாக வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக எல்லா வருடங்களையும் அதை வந்து மாடிஃபை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வர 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 அதை ஸ்ட்ரிக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இன்றைக்குமே வந்து குழந்தையிலிருந்தே பெண்கள் வந்து அந்த வளர்ச்சி நிலையில் பெருசாக இருக்கிற வரைக்கும் வந்து எப்படி வந்து சேர்ந்ததுன்னா, அவங்க வந்து ஒரு ஜென்மாந்திர ஜெயிலில் வந்து கைதியாக மாட்டிக்கிட்ட மாதிரி தான் சூழல் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. எப்படி ஒரு ஜென்மாந்திர கைதி வந்து அதுலேருந்து தப்பிச்சு வர முடியாதோ, பலவிதமான துன்பங்களை வந்து அனுபவிச்சு இருக்கணுமோ, அந்த மாதிரி நிலை நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து வாயளவில் சொல்கிறோம், அதாவது வந்து கல்வி கொடுத்தா அவங்க மேலே வந்துடுவாங்க, சுயமரியாதை உணர்வு இருந்தால் அவங்க மேலே வந்துடுவாங்க, அதை நன்மக்களினுடைய நிறைய நண்பர்கள் உதவி செய்கிறவங்களுடைய அந்த ஈடுபாடு இருந்ததுன்னா அவங்க வந்து அதுலேருந்து தப்பிச்சிருவாங்கலாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அதையும் மீறி நான் எத்தனை சம்பவங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா தாய்மை சிந்திய ரத்தம் வந்து எவ்வளோ கணக்கு இல்லாமல் இருக்குங்கிறது நம்மளுடைய மனசறியாதது வந்து எத்தனையோ இருக்குது, லட்சக்கணக்கில் கூட இருக்கலாம். அதனால் பொதுவாக வந்து ஏன்னா இது என்ன சமூக சமூகமோ உலகமோ என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுவாகவே பெண் குழந்தைகளை வந்து பிறப்பிலே அழிக்கிறதும் சரி, அவங்களோட உரிமைகளை பறித்து அவங்கள முடக்கிறதும் சரி, அது எல்லாமே வந்து அந்த தேவதைகளின் அஸ்தமனம் தான் சொல்லணும். அப்படி பெண்ணை வந்து அப்படி ஒடுக்கிறது, அவங்கள வந்து பிறக்க விடாமல் தடுக்கிறதுங்கிறது வந்து என்ன ஆகும்னா, அந்த சமூகத்துக்கு வந்து அவங்க அவங்களே தங்களுக்கு வச்சுக்கிற தலைக்கு வச்சுக்கிற ஒரு கொல்லியாக தான் நம்ம வந்து நினச்சிக்கணும். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு குழந்தை இருக்குது, இப்போ நம்ம அந்த பெண்ணை பற்றி பேசுறதுனால ஒரு குழந்தையே இருக்குது, பெண் குழந்தை இருக்குன்னா எல்லா சந்தோஷமும் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அவங்களுக்கு பொழுதுபோக்கு வேண்டாம், நண்பர்கிட்ட போய் பேச வேண்டாம், சில நேரங்களில் உறவுகள் கூட எல்லாத்தையுமே வந்து அந்த குழந்தை வந்து கொடுத்துரும். சரி, எதனால இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று அது அவங்க காட்டுறது வந்து அவங்க சூழ்நிலையை காட்டுறாங்க. இன்னொன்று வந்து சமூக கட்டை கட்டமைப்பை காட்டுறாங்க. அதாவது அவங்களுடைய இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய அந்த கட்ட புத்தியை கூட காட்டுறாங்க. அதாவது எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய இது இப்படி தான் சொல்லுது, இப்படி தான் நாங்கள் வச்சிருக்க முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. நிறைய இதை வந்து நம்ம பார்க்குறோம். அப்படிதான் அவர் பாரதி ராஜா வந்து இயக்குனர் கருத்தமானே ஒரு படம் எடுத்தார். அதில் அற்புதமான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருப்பார். அந்த படம் வந்து தேசிய விருது வாங்குச்சு. அப்போ அவருக்கு கிராமத்தில் இருக்கிறவருக்கு வரிசையாக குழந்தை பிறக்குது. மூணாவது பெண் குழந்தை பிறந்த உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஆமாண்டி பொட்டை பிள்ளையா பெற்று தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் வந்து ஒரு பாட்டி இருப்பாள். அவளுக்கு இதுதான் சோழி. அவளுக்கு வந்து அந்த எருக்கம்பாளையும் அந்த இதையும் கொடுத்து குழந்தைய வந்து கொன்னுட்டு அவளுடைய தோட்டத்தில் வந்து புதைச்சி வச்சிடணும். அப்போ அந்த மூணாவது பிறந்த அந்த குழந்தைய எடுத்து அந்த பாட்டிகிட்ட கொண்டு வந்து அவர் கொடுப்பாரு. அந்த விவசாயி கேட்டகரியில் இருக்க படம் ஆரம்பிக்கும் போது அவ அந்த குழந்தைய பார்த்துட்டு அழகாக அவளை பார்த்து சிரிச்ச உடனே வச்சிருப்பா. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு வர்ற ஒரு பெரிய மனுஷன் வந்து, எங்களுக்கு குழந்தையே இல்லை, இந்த குழந்தைய கொடுங்க நான் வளர்க்கேன்னு சொல்லிட்டு இவ வந்து கொடுத்துருவா. கொடுத்துட்டு இவர்கிட்ட வந்து அந்த குழந்தைய வந்து இது பண்ண மாதிரி புதைச்ச மாதிரி அப்படி சொல்லி விட்டுருவா, கொண்டுட்டு இது பண்ண மாதிரி. அந்த குழந்தை வளர்ந்து பெ பெரிய ஆளாகும். அப்போ கடைசியில் என்ன ஆகும்னா, இவர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கும்போது இவர் இழுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் இது பண்ணும்போது அந்த குழந்தைய வந்து அவர் வந்து டாக்டருக்கு படிக்க வச்சிருவார். அப்போ கடைசியில் அந்த குழந்தைகிட்ட உண்மையை சொல்லிடுவார். இந்த மாதிரிம்மா நான் உன்னை எடுத்து தான் வளர்த்தேன், உன்னுடைய பேரண்ட்ஸ் வந்து வேற, இந்த மாதிரி இந்த ஊரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த குழந்தை வந்து அந்த ஊருக்கு வரும். வந்து போய் இவங்க இதெல்லாம் பார்க்கும்போது கடைசியில் இவர் உயிரை காப்பாற்றுறது வந்து அந்த குழந்தை தான் காப்பாற்றும். அப்போ அவ்வளோ அருமையாக சொல்கிறார். அப்படி அந்த இதுக்கு பலியாகாமல் இருந்த குழந்தைகள் வந்து எத்தனையோ வந்து கலெக்டராகவும் டாக்டராகவும் இதாகவும் உருவாகி சமூகத்தை வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்து இதாக்கியிருக்கலாம் இல்லையா? இப்போ வந்து சொன்ன மாதிரி இதுதான் சொல்கிற மாதிரி என்ன அப்படின்னா, சில கற்கலைப்பு சட்டங்களில் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ தாய்க்கு வந்து பெரிய பாதிப்பு உண்டாக்குது, அதனால வந்து இது இருக்குது, உயிருக்கு ஆபத்து, அந்த மாதிரியான சூழல்கள் வந்து சொல்கிறாங்க. அதனால இவங்களா வந்து அப்படி, அதாவது பெண் தானே, பெண் குழந்தைகள் வந்து பிறக்கக்கூடாது, முத குழந்தை வந்து பொம்பளை குழ குழந்தையா இருக்கக்கூடாது, அப்புறம் அடுத்தடுத்து பெண் குழந்தைகள் பிறக்குது அஞ்சாவது ஆறாவது, அதனால இந்த குழந்தைய வந்து நான் கற்கலைப்பு செய்கிறேன். நம்ம வந்து பேசுகிறோம், இன்னைக்கு வந்து சட்டங்கள் இருக்கு, ஆனால் மறைமுகமாக வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அது எல்லா இடங்கள்லையுமே அது உலகம் ஃபுல்லாக ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும் ஆசிய நாடுகள்லையும் சரி, இதை வந்து ஒரு இந்த ஒரு கொடூரத்தை வந்து அவங்க நிகழ்த்திக்கிட்டு தான் இருக்காங்க, கண்டுபிடிக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேன்லேயே சில அந்த குறியீடுகளை வச்சு இந்த குழந்தை என்னன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க.
அப்போ வந்து மனசாட்சி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு உயிர், ஏன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய பாவங்கிறது வந்து தெரியணும். இப்போ வந்து இன்னும் சொல்ல போனால் குழந்தைய வந்து இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு தள்ளி போடணும் அப்படின்னு அவங்க வந்து முதல் குழந்தைய அழிச்சிட்டா, ஒருவேளை அழிச்சிட்டாங்க அப்படின்னா எப்படி இந்த இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டு அப்புறம் பின்னாடி அவங்க குழந்தைய வந்து ஒரு தாய்மையான உணர்வோட ஒரு பெற்றோராக இருந்து அம்மாவோ அப்பாவோ அடுத்தடுத்த குழந்தைய வந்து எப்படி அவங்க வந்து வளர்ப்பாங்க, அதுக்கு வந்து உயிர் கொடுப்பாங்க? ஒரு பெற்றோருடைய ரோல் தான் என்ன, ஒரு சமூகத்தினுடைய ரோல் தான் என்ன? இன்னும் சொல்ல போனால் கண்ணோட பார்வையும் பார்வையுமே நேராக சந்திக்கிறது இல்லை, இனிமையும் இதயமுமே நேராக சந்திக்கிறது இல்லை. அப்போ அதில் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி தான், அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த நல்ல உணர்வுகள் வந்து நேர்மறை உணர்வுகள் வந்து வரமாட்டுக்கு. அது ஒரு பெரிய வரம். இப்போ சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல் குழந்தைய அந்த மாதிரி ஒரு தகாத ஒரு வேலை பண்ணதுனால பின்னாடி அவங்களுக்கு குழந்தையே இல்லாத நிலைமையெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால அது வந்து ஒரு பெரிய கடவுள் கொடுத்த ஒரு வரம். அது வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய பேர், எவ்வளோ பெரிய ஒரு வசந்தத்தினுடைய வாசலை வந்து திறக்கிறதுக்கு இப்படி ஒரு தேவதையாக வந்திருக்கே அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து வேணும். இதை ஒட்டி ஒரு சிறுகதை வந்து வாசித்தேன். அதில் வந்து அதாவது குழந்தைக்கே தெரிகிறதே அப்படின்னு வருது. என்ன அப்படின்னா, இதே மாதிரி சூழலில் ஃபஸ்ட்டு நர்சிங் ஹோம் காட்டுறாங்க. ஒருத்தர் கோட்டை கோட்டை முழிச்சுக்கிட்டு ஒரு அம்மா காரி உட்காந்துக்கிட்டு இருக்கா. அவங்க அப்பாவை தேடி தேடி பார்த்து வருவாரா வந்துடுவாரா வந்துடுவார், ஆஃபீஸ்லேருந்து அவர் வந்துடுவார்ன்ட்டு அவருக்கு டோக்கன் வாங்கி அந்த டாக்டர் இதில் உட்கார வச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு மூணாம் கிளாஸ் படிக்கிற ஒரு குழந்தை அந்த அம்மாவுக்கு இருக்குது, அந்த பெண்ணுக்கு. அது துடு துடுன்னு பயங்கரமாக பேசும். அப்போ அந்த டாக்டர் இன்னும் வரல. அந்த நர்ஸ் வந்து அப்படியே அந்த இது தெர்மாமீட்டர்லாம் வச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு அந்த குழந்தைகிட்ட வந்து நாசுக்காக பேசிக்கிட்டே இருக்கா. என்ன படிக்கிற, ரைட்டு, எத்தனை ரேங்க் எடுப்ப? நான் சிஸ்டர், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன் சிஸ்டர். சரி, நீ என்னவா ஆவ அப்படின்னு ஒன்றா கேட்கா. அப்போ அது வந்து ஏதோ சொல்லுது, நான் டீச்சராக போவேன் அப்படின்னு. உடனே நீ தான் நல்லா ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறல்ல, முதல்ல கலெக்டர்னு கேட்டுட்டு அப்புறம் அவன் நர்ஸுன்னு சொல்லுது, ஏன் நீ டாக்டர் ஆகக்கூடாதுன்னு கேட்குறான். அப்போ தான் அந்த குழந்தை சொல்லுது, ஆஹா நான் வந்து டாக்டர்லாம் ஆகவே மாட்டேன். ஏம்மா டாக்டர்னா என்னம்மா, ஏன் ஆக மாட்டேன் அப்படின்னு கேட்கா. அவள் ஆளுக்கு வேற உட்காந்துக்கிட்டு இருக்குது, அது சத்தமாக தான் கேட்குது. இப்போ அம்மா காரியும் அந்த காதை நோக்கி அப்படி திருப்புறான். தான் அது சொல்லுது, தைரியமாகவே துடுக்கா சொல்லுது, அதாவது ஸ்கூலில் கூட என் ஃப்ரெண்டு கூட நான் பேசிகிட்டு இருந்தேன், எங்கள் அம்மா வயிற்றுல வந்து ஒரு பாப்பா வளர்ந்துருக்கா, வளர் வந்து வளர்ந்துருக்கா வளர்ந்துட்டு வருதான். அதை வந்து டாக்டர் வந்து என்னமோ ரப்பர் வச்சு அழிச்சிருவாங்களாம், அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அப்போ எனக்கு விளையாடுறதுக்கு பாப்பா இல்லை இல்லை, நான் அதை இந்த மாதிரி டாக்டர்லாம் நான் ஆக மாட்டேன் அப்படின்னு கத்தி சொல்லுது. அப்போ தான் டாக்டர் உள்ளே போயிடுறாரு. அந்த டோக்கன் இது ஆரம்பிச்சிருது. அவங்க அப்பா வந்து உட்காந்துடுறாரு. திரும்பி பார்க்குறா, அதாவது பேசி முடிச்ச அப்புறம் தான் அவங்க அப்பா உள்ளே வராரு. இப்படி அவளுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுது. ஒரு பக்கம் கடவுள் இப்படி உணர்த்திருக்காருன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், என்னதான் யார் தடுத்தாலும் சரி, என்ன பெரிய சூழ்நிலை வந்தாலும் சரி, எப்படியாவது நான் போராடி வந்து நான் வேலை பார்க்குற இடத்துல லீவும் வாங்கிடுவேன், இந்த குழந்தைய நம்ம வளர்ப்போம், அடுத்த இதில் நம்ம ஜாக்கிரதையாக இருப்போம்ன மாதிரி அந்த குழந்தையும் கூட்டிட்டு அவள் வந்து வீட்டுக்கு போயிடும். அப்போ இதில் வந்து அப்போ என்ன சொல்ற, குழந்தைக்கு கூட தெரியுது பாருங்க அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து நம்ம எல்லா இதுலேயுமே வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அது அந்த தாய்மையினுடைய உணர்வோடு வந்து நம்ம நடந்துக்கிடணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சமூகம் மோசமாக இருக்குது, பெண் நிலைமையை வந்து இவங்க ரொம்ப தாழ்ச்சியடை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அது வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்டாகவே போயிடும். ஆனால் அதர் ஹேண்டில் வந்து என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து அவங்கள அவங்களே வந்து செதுக்கிக்கிறணும். பாலச்சந்தரோட கல்கி அப்படின்னு ஒரு படம் ஆரம்பிக்கும் போதே அவர் ஒரு ஸ்டில்ல வந்து ஒரு சிலையை காமிப்பார். அதாவது வந்து ஒரு பெண் உருவம் வந்து ஒரு ஒளியை கையில் பிடிச்சிக்கிட்டு சுற்றியும் வச்சுக்கிட்டு அதையே செதுக்கிற மாதிரி அப்படி காமிச்சு தான் அந்த கேரக்டருக்குள்ளே படத்துக்குள்ளே வந்து போவார். ஏன்னா சில நேரங்களில் என்ன சொல்லுவோம்னா ரெண்டு விதமாக, அதே மாதிரி சாந்தி நிகேதனில் தாகூரோட இதில் எப்படின்னா ஒரு சிற்பி வந்து சிலையை வந்து வடிக்கணும். அது வந்து எப்படின்னா நம்ம ஆசிரியர்களை சிற்பின்னு சொல்கிறோம்ல, சமூக சிற்பிகள் அப்படின்னு, அந்த மாதிரி இதில் ரெண்டு இது. அப்போ என்ன அப்படின்னா இந்த பெண்கள் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு எல்லா இதுலேயுமே வந்து ரெண்டு விதமான உந்துதல்கள் ரொம்ப முக்கியம். அவங்களுடைய மனசுல இருந்தும் ஒரு உந்துதல் இருக்கணும். அப்புறம் சமூகத்துக்கும் நிறைய பொறுப்பு இருக்குது. முக்கியமாக ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே, பெற்றோருக்கு எல்லாருக்குமே வந்து அந்த பெண்களை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்ப பெரிய பொறுப்பு இருக்குது. எனக்கும் அதை என்னுடைய வாழ்வியல் இதுலேயும் நான் வந்து சொல்லணும் இல்லையா. அப்போ ஒரு நான் நிறைய ஸ்கூல் ட்ராமா வந்து நிறைய போட்டிருக்கேன். எப்படியும் ஒரு முப்பதுக்கு மேலே முப்பத்தஞ்சு நாற்பது கிட்ட போட்டிருப்பேன், வெளியிலையும் பள்ளிக்கூடத்துலையும். அப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வண்ணம் கொண்ட வெண்ணிலவேன்னு டைட்டிலில் வந்து ஒரு ட்ராமா, இதேமாதிரி அது வந்து பெண்களினுடைய முக்கியத்துவம் தான். அப்போ அதில் ஒரு கேரக்டர், மெயின் கேரக்டர் வந்து என்னென்னா, அது மாதிரி கஷ்டப்பட்டு படித்து அவள் டாக்டர் ஆகி அப்படி படிப்படியாக அந்த முன்னேறி வர்ற மாதிரி. அப்போ அதில் என்ன பண்ணுவோம்னா நிறைய டியூன் போடுவோம், பாட்டு, டைலாக், இதெல்லாம் கேரக்டர் எல்லாம் கொடுத்து அதில் அதிகமாக வந்து பொம்பளை பிள்ளைங்க கேரக்டர்ஸ் வந்து அதிகமாக வச்சு பெண்கள்வின்னு வர்றதுனால அப்படி இது பண்ணி காமிச்சோம். சூப்பராக ஒருத்தி ரொம்ப அட்டகாசமாக நடிச்சிருந்தான் இந்த கிருஷ்ணாஜபுரத்தில் ஒரு பிள்ளை. முடிஞ்சுது. நாலாவது அஞ்சாவது நிகழ்ச்சி அந்த நாடகம் நடந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் கைத்தட்டி இது பண்ணி எல்லாம் முடிச்சிட்டு அப்போது வந்து அந்த சிடி வந்த நேரம், அந்த கேசட்டு போய் சிடி வந்த நேரம், சிடியில் வந்து டியூனில் நம்பர்லாம் போட்டு கரெக்டாக அந்த பேசுகிறது மைக்கில் பேசுவாங்க. அந்த டியூன் வரும்போது நான் இங்கே டியூனை ப்ளே பண்ணி விட்டு இதாயிரும். அது வந்து வீடியோ கேமரா வேறு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அந்த சிடியை வாங்கிட்டு வெளியில் சைடு, அப்போ அந்த ஸ்டேஜ் சைடில் வந்து கூரை தர மாதிரி போட்டு இது பண்ணி இருந்தது. சைடில் நடந்து வாரேன், ஒருத்தர் மேலேருந்து அந்த கிரவுண்டுன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு மூவாயிரம் பேர் கிரவுண்டில் மணலில் உட்காந்துக்கிட்டு அந்த பெரிய ஸ்டேஜில் வந்து பார்க்கலாம். ஸ்கூலுக்கு பின்னாடி உள்ள பெரிய மைதானத்தில் மேலே ஒரு பெரிய உயரமான திண்டு மாதிரி இருந்தது. அது வந்து குதிச்சு கத்திக்கிட்டு ஓடி வராரு. வந்தவர் என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாரு. ஏன்னா ஒன்றுமே புரியல, சீடி வேற கீழே விழுந்துட்டு மண்ணில். அப்புறம் பார்த்தா அந்த நடித்த பொண்ணோட அப்பா அவர் என்ன சொல்லன்னு தெரியல, கண்ணுலேருந்து தனியாக வருது. அதை பார்த்துட்டு அவர் ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் ஆகிட்டார் அந்த நாடகத்தை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்கெல்லாம் ஓடி வந்துச்சு அப்பா பிடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், சார் ஒன்றுமே கேட்கல, அந்த இதை சீடியை கொடுங்க சார் அப்படின்னாரு. அது ஒரு மியூசிக் தானே இருக்குது. நான் சொன்னேன், இந்த இதை கொடுத்துருவோம் உங்களுக்கு, அது வீடியோ தருவாங்கல்ல, வீடியோ உள்ள அந்த சீடியை கொடுத்துருவோம் அப்படின்னேன். இல்லை இது தாங்கன்னு இப்போ அதாவது ரொம்ப ஒரு பழியாக கிடந்தார். சார் நான் சீடி அவர் கையில் கொடுத்தாச்சு. பின்னாடி என்ன அப்படின்னா, அவருடைய மக வந்து அதை நடித்தால இதே தூத்துக்குடி கலெக்டரேட்டில் ஒரு நல்ல போஸ்டில் உட்காந்துட்டான். எனக்கு ஒரு ஹெல்ப் வரும்போது போனேன். ஒரு மெடிக்கல் லீவ் எடுக்குவோம்னு நினைக்கிறேன், எலெக்ஷன் டியூட்டி இதில் நேராக அப்போ வந்து அசிஸ்டன்ட் கலெக்டர் வேறு இருந்தாங்க. கூப்பிட்டு போய் எங்கள் சாருன்னு சொல்லி எனக்கு கிராண்ட் பண்ணி இது பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணான். இது என்ன சொல்ல வரேன்னா, அங்கே இங்கே கலெக்டரேட்டில் மட்டும் ஒம்பது பிள்ளைங்க வந்து மற்ற மற்ற டிபார்ட்மெண்ட்டில், வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டில், அதர் டிபார்ட்மெண்ட்டில் நல்ல போஸ்ட்டில் எங்கள் ஸ்கூலில் உள்ள பிள்ளைங்களே இருக்குது. அதனால் இதில் வந்து என்ன தான் ஆனால் என்ன என்ன பொம்பளை பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க இருந்தால் என்ன, அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் என்ன, அதுகளை படிக்க வச்சு அதுகளுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றி வச்சோம்னா நல்ல உயர்ந்த நிலைக்கு தான் வரப்போகுது. அதனால் அதுவும் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஆயிரம் நடக்கும் நம்மளை சுற்றி, மற்றதெல்லாம் நம்ம விட்டுறணும். ஏன்னா ஒரு இதான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அந்த வார்த்தை வந்து வந்துடுது. பத்தியா இவளை வந்து எதுக்கு வளர்த்தோம், இதுக்கு தானே வளர்த்தோம்னா அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிடணும். பார்த்து தான் நம்ம வாழ்க்கையை, வாழ்க்கைன்னா அதில் பழசுன்னு தானே இருக்கணும். அவங்களுக்கு படிப்பினையை கொடுக்கணும், அவங்களுடைய புத்தியை திருத்தணும், இது பண்ணி கொண்டு வரணும்ல. ஆனால் நூற்றுக்கு எழுபது எண்பது சதவீதம் வந்து உயர்ந்த நல்ல நிலைக்கு வராங்கன்னா அவங்கள நல்ல விதமாக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து, அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் கஷ்டப்பட்டு பெற்றோர்கள் கொடுத்து, ஆசிரியர்களும் அவங்களுக்கு உண்டான எல்லா உத்வேகத்தையும் கொடுத்து வளர்த்து எடுத்தோம்னா அவங்க வந்து அடுத்து சமூகத்துக்கு என்ன செய்யணுமோ சேர்த்து செஞ்சுட்டு போகிறாங்க. அதாவது ஆண் குழந்தைங்க பெண் குழந்தைங்க சேர்த்து சமூக பொறுப்பில் வந்த உடனே அந்த பொறுப்பில் வந்து அவங்க அவங்களுக்கு யார் என்ன செஞ்சாங்களோ அது மாதிரி தன்னலம் இல்லாத பல உதவிகளை வந்து செஞ்சு அவங்க நல்ல சமூக முன்னேற்றத்துக்கு வந்து பெண் குழந்தைகள் இந்த தேவதைகள் வந்து பயன்பட்டு பெரிய சமுதாயத்தை, நல்ல சமுதாயத்தை, பயனுள்ள சமுதாயத்தை வந்து உருவாக்கும். அதுக்கு நம்ம வந்து உதவியாக இருக்கணும். மிக்க நன்றி.